இனி செய்திகளை துல்லியமாகவும் விரைவாகவும் தரும் Express eighteen துரித செய்திகளை காணலாம்.
காங்கிரஸ் பொதுச் செயலாளராக நியமிக்கப்பட்டுள்ள பிரியங்கா காந்தி வாரணாசி தொகுதியில் போட்டியிட வேண்டும் என தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. வருகிற மக்களவைத் தேர்தலில் பிரியங்கா காந்தி எந்த தொகுதியில் போட்டியிடுவார் என்ற எதிர்பார்ப்பு காங்கிரஸ் நிர்வாகிகளிடம் ஏற்பட்டுள்ளது. இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு மக்களவைத் தேர்தலில் வாரணாசி தொகுதியில் ஆம் ஆத்மி வேட்பாளர் அரவிந்த் கெஜ்ரிவாலை வீழ்த்தி பிரதமர் மோடி வெற்றி பெற்றார். இம்முறையும் வாரணாசி தொகுதியில் பிரதமர் மோடி போட்டியிடுவார் என தகவல் வெளியாகியிருப்பதால் அவரை வீழ்த்த பிரியங்கா காந்தி களம் இறங்க வேண்டும் என்று வாரணாசி காங்கிரஸ் நிர்வாகிகள் தீர்மானம் நிறைவேற்றியுள்ளனர். மத்திய பிரதேசத்தில் ஒரு விவசாயிக்கு பதிமூன்று ரூபாய் மட்டுமே கடன் தள்ளுபடி செய்யப்பட்டது குறித்து விசாரணைக்கு உத்தரவிடப்பட்டுள்ளது. மத்திய பிரதேசத்தில் காங்கிரஸ் ஆட்சி அமைத்ததும் முதலமைச்சர் கமல்நாத் விவசாயிகள் கடனை தள்ளுபடி செய்வதாக முதல் கையெழுத்திட்டார். பிப்ரவரி ஐந்தாம் தேதிக்குள் கடன் தள்ளுபடி பணிகளை முடிக்க மூன்று நிறங்களில் விண்ணப்ப படிவங்கள் விவசாயிகளுக்கு அளிக்கப்பட்டு பூர்த்தி செய்யப்பட்டு வருகிறது. சில இடங்களில் வழங்கப்பட்ட கடன் நகல்களில் பதிமூன்று ரூபாய் மட்டுமே தள்ளுபடி செய்யப்படும் என எழுதப்பட்டிருந்ததாக விவசாயி ஒருவர் வேதனை தெரிவித்தார். இதுகுறித்து தனது கவனத்திற்கு வந்த புகாரை அடுத்து கடன் நகல்களை சரிபார்க்குமாறு அனைத்து மாவட்ட ஆட்சியர்களுக்கு முதலமைச்சர் உத்தரவிட்டுள்ளார். போலியோ சொட்டு மருந்து கைவசம் இல்லாததால் அடுத்த மாதம் குழந்தைகளுக்கு போலியோ சொட்டு மருந்து வழங்குவது ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. இதுகுறித்து மத்திய சுகாதார மற்றும் குடும்ப நலத்துறை அமைச்சகம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் பிப்ரவரி மூன்றாம் தேதி போலியோ சொட்டு தடுப்பு மருந்து வழங்கும் முகாம் நடைபெற இருந்ததாகவும் தவிர்க்க முடியாத காரணங்களால் பீகார், மத்திய பிரதேசம் மற்றும் கேரளா ஆகிய மாநிலங்கள் தவிர மற்ற மாநிலங்களில் இந்த முகாம்கள் ஒத்திவைப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் முகாம்கள் மீண்டும் நடைபெறவுள்ள தேதிகள் குறித்து பின்னர் அறிவிப்பு வெளியிடப்படும் என்றும் மத்திய அரசு கூறியுள்ளது. மேகாலயா மாநிலத்தில் சட்டவிரோத நிலக்கரி சுரங்க வெள்ளத்தில் சிக்கியவர்களில் ஒருவரின் உடல் ஆறு வாரங்களுக்கு பிறகு மீட்கப்பட்டுள்ளது. மேற்கு ஜெயந்தியா ஹில்ஸ் மாவட்டத்தில் உள்ள இந்த சுரங்கத்திற்குள் அருகில் உள்ள ஒரு ஆற்றின் வெள்ளம் புகுந்ததில் பதினைந்து பேர் சிக்கிக் கொண்டனர். கடந்த மாதம் பதிமூன்றாம் தேதி முதல் தேசிய மற்றும் மாநில பேரிடர் மீட்புக் குழுவினர், நீச்சல் வீரர்கள் உள்ளிட்ட ஏராளமானோர் தொடர்ந்து மீட்புப் பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்நிலையில் நிலக்கரி சுரங்கத்தில் நூற்று எழுபது அடி ஆழத்தில் இருந்து ஒருவரின் உடலை மீட்புக் குழுவினர் மீட்டனர்.
பிரதமர் நரேந்திர மோடியைப் போல தான் பொய் சொல்ல மாட்டேன் என காங்கிரஸ் தலைவர் ராகுல் காந்தி தெரிவித்துள்ளார். தான் வாக்குறுதி அளித்தால் அதனை நிறைவேற்றுவேன் என்றும் கூறியுள்ளார். உத்தரப்பிரதேசத்தில் இரண்டு நாள் சுற்றுப்பயணம் மேற்கொண்ட ராகுல் சோனியா காந்தியின் தொகுதியான ரேபரேலியில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் பங்கேற்று பேசினார். அப்பொழுது அண்மையில் சட்டப்பேரவைத் தேர்தல் நடைபெற்ற மாநிலங்களில் காங்கிரஸ் கட்சி விவசாயிகளின் கடனை தள்ளுபடி செய்வோம் என வாக்குறுதி அளித்ததாகவும் அதனை நிறைவேற்றியுள்ளதாகவும் தெரிவித்தார். கோடநாடு விவகாரத்தில் ஆவணப்படம் வெளியிட்டதற்காக தனக்கு எதிராக பதிவு செய்யப்பட்ட வழக்கை ரத்து செய்யக்கோரி தெஹல்கா முன்னாள் ஆசிரியர் மேத்யூ உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்துள்ளார். முதலமைச்சரின் பெயருக்கு களங்கம் ஏற்படுத்தியதாக அதிமுக தகவல் தொழில்நுட்ப பிரிவு நிர்வாகி அளித்த புகாரின் பேரில் மேத்யூ, சயான், மனோஜ் மீது சென்னை குற்றப்பிரிவு போலீசார் வழக்கு பதிவு செய்தனர். வழக்கை ரத்து செய்யக்கோரி மேத்யூ தாக்கல் செய்த மனு நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் முன்பு இன்று விசாரணைக்கு வரும் என எதிர்பார்க்கப்படுகிறது.
மேகதாது அணை கட்ட அனுமதி வழங்கியதற்காக பாஜகவை விமர்சித்து பேசுவது தனது தனிப்பட்ட கருத்து என மக்களவை துணை சபாநாயகர் தம்பிதுரை தெரிவித்துள்ளார். சென்னை விமான நிலையத்தில் செய்தியாளர்களை சந்தித்த அவர், மேகதாது அணை கட்டப்பட்டால் தமிழகம் பாலைவனமாகும் என்றார்.
இங்க பாஜக வந்து வந்து மேகதாது அணை கட்டுவதற்காக இந்த அரசு, மத்திய அரசு அனுமதி தந்திருக்கிறது. அதை வேண்டாம் என்று சொல்கிறேன். இது என்னுடைய கருத்து.
கரூர் மாவட்ட திமுக பொறுப்பாளராக செந்தில் பாலாஜி நியமிக்கப்பட்டுள்ளதாக அக்கட்சியின் தலைமை அறிவித்துள்ளது. இது தொடர்பாக திமுக பொதுச் செயலாளர் க அன்பழகன் வெளியிட்டுள்ள அறிக்கையில், கரூர் மாவட்ட திமுக பொறுப்பில் இருந்து நன்னியூர் ராஜேந்திரன் நீக்கப்பட்டு புதிய பொறுப்பாளராக செந்தில் பாலாஜி நியமனம் செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. திமுக நெசவாளர் அணித் தலைவராக நன்னியூர் ராஜேந்திரன் நியமனம் செய்யப்பட்டுள்ளதாகவும் கூறப்பட்டுள்ளது. முன்னாள் அமைச்சரான செந்தில் பாலாஜி அண்மையில் அமமுகவில் இருந்து விலகி திமுகவில் இணைந்தார். நாடாளுமன்ற தேர்தல் கூட்டணி குறித்து பேச்சுவார்த்தை நடத்துவதற்காக தேமுதிக துணை பொதுச் செயலாளர் சுதீஷ் தலைமையில் குழு அமைக்கப்பட்டுள்ளது. சுதீஷ் தலைமையிலான குழுவில் இளங்கோவன், மோகன்ராஜ், பார்த்தசாரதி, அக்பர் ஆகியோர் இடம்பெற்றுள்ளதாக தேமுதிக பொதுச் செயலாளர் விஜயகாந்த் வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவித்துள்ளார். நடைபெறவுள்ள இரண்டாயிரத்து பத்தொன்பது பாராளுமன்ற தேர்தலை முன்னிட்டு கூட்டணி குறித்து இந்த குழுவினர் பேச்சுவார்த்தை நடத்துவார்கள் என விஜயகாந்த் தெரிவித்துள்ளார். பேரறிவாளனை விடுவிக்க ஆளுநர் கையெழுத்திடும் வரை தன்னுடைய மக்கள் சந்திப்பு பயணம் தொடரும் என்று அவருடைய தாயார் அற்புதம்மாள் தெரிவித்துள்ளார். ஏழு பேர் விடுதலைக்காக மக்களை சந்திக்கும் சுற்றுப்பயணத்தை பேரறிவாளனின் தாயார் அற்புதம்மாள் கோவையில் நேற்று தொடங்கினார். நியூஸ் எயிட்டீன் தொலைக்காட்சிக்கு பேட்டியளித்த அவர், ஏழு பேரின் விடுதலை விவகாரத்தில் மக்களவைத் தேர்தலுக்காக காலம் கடத்துகிறார்கள் என்றால் இது மோசமான அரசியல் என்றார்.
இந்த தேர்தல் ஓட்டு அரசியல் அதுதான் வந்து எங்கள் வாழ்க்கையே புரட்டி போட்டுக்குதுன்னு சாமானியர்களுக்கு கூட இப்போ தெரியுது.
ஆனால் இது ரொம்ப கேவலமான அரசியல் தான் நான் சொல்ல விரும்புகிறேன். இதுக்கு மேலேயும் அவங்க ஓட்டு அரசியலுக்கு என் பையனை மற்றவங்கள பயன்படுத்தக்கூடாது. அதுதான் நாகரிகம். அந்த நாகரிகம் புரிஞ்சு உடனடியாக இது கையெழுத்திட்டு இதை ஒரு முடிவு கொண்டு வருவாங்கன்னு நம்புகிறேன்.
சென்னை வில்லிவாக்கத்தில் பால் வாங்க சென்ற பெண்ணின் இருபத்தி மூன்று சவரன் தாலி செயினை வழிப்பறி கொள்ளையர்கள் பறித்த சிசிடிவி காட்சிகளை போலீசார் வெளியிட்டுள்ளனர். வில்லிவாக்கம் திருநகர் பகுதியைச் சேர்ந்த வழக்கறிஞர் கவிமணியின் மனைவி அகிலா அருகில் உள்ள கடை தெருவில் பால் வாங்கிக் கொண்டு வீட்டிற்கு திரும்பிக் கொண்டிருந்தார். அப்பொழுது அந்த வழியாக இருசக்கர வாகனத்தில் வந்த அடையாளம் தெரியாத நபர்கள் கண் இமைக்கும் நேரத்தில் அகிலாவின் கழுத்தில் இருந்த இருபத்தி மூன்று சவரன் தாலி செயினை பறித்து சென்றனர். இது தொடர்பாக வழக்கு பதிவு செய்துள்ள போலீசார் அந்த பகுதியில் உள்ள சிசிடிவி கேமரா காட்சிகளை கொண்டு விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
திருப்பதி மலைப்பகுதியில் கடந்த அக்டோபர் மாதம் முதல் பறிமுதல் செய்யப்பட்ட நான்கு லட்சம் மதிப்பிலான மதுபானங்களை தேவஸ்தான விஜிலன்ஸ் ஊழியர்கள் அளித்தனர். திருப்பதி மலைப்பகுதியில் மது, மாமிசம் மற்றும் புகையிலை பொருட்கள் விற்பனை மற்றும் பயன்பாட்டிற்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் அலிபிரி சோதனை சாவடி வழியாக எடுத்துச் செல்லப்பட்ட மதுபானங்களை தேவஸ்தான விஜிலன்ஸ் ஊழியர்கள் பறிமுதல் செய்து வருகின்றனர். கடந்த அக்டோபர் மாதம் முதல் தற்போது வரை நான்கு லட்சம் ரூபாய் மதிப்பிலான சுமார் முன்னூறு லிட்டர் மதுபானத்தை மது ஒழிப்புத்துறை போலீசார் முன்னிலையில் எரித்து அழித்ததாக தேவஸ்தான விஜிலன்ஸ் ஊழியர்கள் தெரிவித்துள்ளனர். திருநள்ளாறு ஸ்ரீ தர்பானேஸ்வர சுவாமி கும்பாபிஷேக விழாவுக்காக பிரகிருதி என்ற தேவஸ்தான யானை நலவாழ்வு முகாமிலிருந்து அழைத்துச் செல்லப்பட்டது. கோவை மாவட்டம் தேக்கம்பட்டி பவானி ஆற்றுப்படுகையில் நடைபெற்று வரும் முகாமில் இருபத்தி எட்டு யானைகள் பங்கேற்றுள்ளன. வரும் பதினோராம் தேதி திருநள்ளாறு ஸ்ரீ சனீஸ்வர பகவான், ஸ்ரீ தர்பானேஸ்வர சுவாமி மற்றும் பரிவார மூர்த்திகளுக்கு கும்பாபிஷேகம் நடைபெறுகிறது. கஜபூஜை மற்றும் கோ பூஜையில் கலந்து கொள்வதற்காக பிரகிருதி யானை மட்டும் லாரியில் ஏற்றப்பட்டு திருநள்ளாறுக்கு அழைத்துச் செல்லப்பட்டது. ரஷ்ய கப்பல்கள் தீ விபத்தில் காணாமல் போன கன்னியாகுமரி மாவட்டத்தைச் சேர்ந்த செபாஸ்டின் பிரிட்டோவை கண்டுபிடித்து தரக்கோரி அவரது உறவினர்கள் ஆட்சியர் அலுவலகத்தில் மனு அளித்துள்ளனர். ரஷ்யா கடல் பகுதியில் இரண்டு சரக்கு கப்பல்களில் ஏற்பட்ட தீ விபத்தில் பதினான்கு பேர் உயிரிழந்த நிலையில் பலரை காணவில்லை. மாஸ்ட்ரோ கப்பலில் பணியில் இருந்த குமரி மாவட்டம் புத்தன்துறையைச் சேர்ந்த இருபத்தி நான்கு வயதான செபாஸ்டின் பிரிட்டோ காணாமல் போனதாகவும் அவரை மீட்டுத் தரக்கோரியும் அவரது உறவினர்கள் எம்எல்ஏ ஆஸ்டின் தலைமையில் ஆட்சியரிடம் மனு அளித்தனர். தமிழக அரசு மூலம் மத்திய அரசை அணுகி உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என ஆட்சியர் உறுதியளித்தார்.
கஜா புயல் பாதிப்பால் சுய உதவிக்குழு கடனை கட்டாத தனது மனைவியை வங்கி ஊழியர்கள் மிரட்டியதால் மனமுடைந்த கணவர் தூக்கிட்டு தற்கொலை செய்ததாக புகார் எழுந்துள்ளது. சூரமங்கலத்தில் வசிக்கும் ராதிகா கிராம விடியல் சுய உதவிக்குழு மூலம் ஐடிஎஃப்சி வங்கியில் முப்பதாயிரம் ரூபாய் கடன் வாங்கியுள்ளார். இந்நிலையில் கஜா புயல் பாதிப்பால் எட்டு வாரங்களாக வங்கித் தவணை செலுத்தவில்லை என கூறப்படுகிறது. நேற்று காலை ராதிகாவின் வீட்டிற்கு சென்ற வங்கி ஊழியர்கள் அவரது குடும்பத்தினரை தகாத வார்த்தையால் திட்டியதாகவும் தெரிகிறது. இதனால் மனமுடைந்த ராதிகாவின் கணவர் வீரமணி தூக்கிட்டு தற்கொலை செய்ததாக அவரது உறவினர்கள் கூறியுள்ளனர். இதுகுறித்து வங்கி ஊழியர்கள் மீது வீரமணியின் உறவினர்கள் காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளனர். புதுச்சேரி அமைச்சர் கந்தசாமி தனது சொந்த பணத்தில் ஐநூற்று எழுபத்தாறு பெண் குழந்தைகளுக்கு செல்வ மகள் சேமிப்பு திட்டத்தின் கீழ் சேமிப்பு கணக்கை துவக்கி வைத்தார். தேசிய பெண் குழந்தைகள் தினம் கிருமாம்பாக்கத்தில் நடைபெற்றது. இதில் கலந்து கொண்ட அமைச்சர் கந்தசாமி தலா இருநூற்று ஐம்பது ரூபாய் வீதம் ஐநூற்று எழுபத்தி ஆறு குழந்தைகளுக்கு செல்வ மகள் சேமிப்பு கணக்கை துவக்கி அதற்கான வங்கி புத்தகத்தை பெற்றோரிடம் வழங்கினார். இயக்குனர் ராமின் பேரன்பு திரைப்படம் உருவான விதம் குறித்த வீடியோ வெளியிடப்பட்டுள்ளது. ஸ்பாஸ்டிக் பாதித்த பெண் குழந்தை தன்னுடைய வாழ்க்கையில் எவ்வளவு துன்பங்களை சந்திக்கிறார், அப்பெண் குழந்தையை வளர்ப்பது எவ்வளவு சிரமம் என்பதை இந்த காட்சிகள் விளக்குகிறது. ராம் இயக்கியுள்ள இந்த படத்தில் மம்முட்டி, சாதனா, அஞ்சலி, அமீர் உள்ளிட்ட பலர் நடித்துள்ளனர். வரும் ஒன்றாம் தேதி படம் திரைக்கு வருகிறது. நடிகை கங்கனா ரணாவத் நடித்துள்ள மணிகர்ணிகா படத்திற்கு தடை விதிக்க மும்பை உயர்நீதிமன்றம் மறுப்பு தெரிவித்துள்ளது. ஜான்சி ராணியின் வாழ்க்கை வரலாற்றை மையப்படுத்தி உருவாக்கியுள்ள மணிகர்ணிகா படம் இன்று திரைக்கு வரும் என அறிவிக்கப்பட்டிருந்த நிலையில் ஜான்சி ராணியின் பிறந்த இடம், வருடம், வாழ்க்கை ஆகியவை தவறாக சித்தரிக்கப்பட்டிருப்பதாக கூறி மகாராஷ்டிராவின் பட்லபூரைச் சேர்ந்த இளைஞர் ஒருவர் வழக்கு தொடர்ந்தார். வழக்கை விசாரித்த மும்பை உயர்நீதிமன்றம் படத்திற்கு தடை விதிக்க மறுத்ததோடு மனுதாரரின் குற்றச்சாட்டுகள் தொடர்பாக இரண்டு வாரத்திற்குள் விரிவான அறிக்கை தாக்கல் செய்ய படக்குழுவுக்கு உத்தரவிட்டது. இத்தாலியின் செசனா நகரை நோக்கி நூற்றுக்கணக்கில் பெருச்சாளிகள் படையெடுத்து வருவதால் மக்கள் அச்சத்தில் உள்ளனர். சாலையை கடந்து மொத்தமாக பெருச்சாளிகள் சென்றதை காரில் சென்ற ஒருவர் வீடியோ எடுத்து சமூக வலைதளங்களில் பரவவிட்டுள்ளார். புறா பண்ணை மூடப்பட்ட நிலையில் அங்கு உணவை தேடி பெருச்சாளிகள் அதிக அளவில் செல்வதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். கடும் குளிர் காரணமாக அமெரிக்கா கனடா எல்லையில் அமைந்துள்ள நயகரா அருவியின் ஒரு பகுதி உறைந்துள்ளது கண்கொள்ளா காட்சியாக உள்ளது. அருவியில் நீர் கொட்டிய போதும் அதனை சுற்றியுள்ள மரம் மற்றும் புதர்கள் பனியால் போர்த்தப்பட்டுள்ளன. அருவியில் ஐஸ் கட்டிகள் மிதந்து வந்து விழுவதையும் சுற்றுலா பயணிகள் ரசித்துச் செல்கின்றனர்.